Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா general explanatory note on question paper preparation. Okay, இப்போ நீங்கள் மாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி, மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா தான் புரியும் மாடல் கொஸ்டின் பேப்பரில் எங்கே இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு டோட் சார்பாக ரிலீஸ் பண்ணுது. இருந்தாலும் எக்ஸாம் எழுத போகிற நாமளுமே வந்து இதை புரிஞ்சுக்கிட்டாதான் கொஸ்டின் பேப்பர், மாடல் கொஸ்டின் பேப்பரை புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ ஒரு ஒரு கிரேடுக்குமே செகண்ட் பேப்பர் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ first shorthand English junior grade second paper. Okay, junior grade second பேப்பரில் இங்கிலீஷில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா லித்தோகிராஃபி இருக்குது, questions on principles of phonography இருக்குது, அதுக்கப்புறமா long hand to short hand, short hand to long hand, இந்த மூணு கண்டென்ட் இருக்குது. இந்த மூணு டாப்பிக்லேருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. இதில் வந்து இந்த லித்தோகிராஃபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் ஒன் இங்கே பாருங்கள், question one shall be prepared with existing guidelines prescribed in the syllabus. சிலபஸில் என்ன கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களோ, இப்போ லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த கைட்லைன்ஸ் படி தான் வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேசஸ் இருக்கிற மாதிரி, கிராமலாக்ஸ் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறமா நிறைய டஃப்பான வார்த்தைகளாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் கைட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா? அந்த கைட்லைன்ஸ் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லித்தோகிராஃபி கொஸ்டின் பேப்பர் எடுக்க போகிறாங்க. ரெண்டாவது கொஸ்டின் டூ என்ன அப்படின்னா பிரின்சிபல்ஸ் வச்சு கொஸ்டின்ஸ். ஓகே, பிரின்சிபல்ஸ் பேஸ் பண்ணுனா கொஸ்டின்ஸ். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா excluding outline of words exercise, Pitman shorthand instructor book இருக்கும் இல்லையா, அதில் வந்து அவுட்லைன் ஆஃப் வேர்ட்ஸ் எக்ஸசைஸ் தவிர்த்து மற்ற பிரின்சிபல்ஸ்லாம் இருக்கும்ல, மற்ற எக்ஸசைஸ்லாம் இருக்கும்ல, அதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தென் கொஸ்டின் த்ரீ, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஸ்டின் த்ரீனா என்னன்னா long hand to short hand, short hand to long hand. இது தமிழ் ஷார்ட் ஹேண்டுக்காக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டாக இருந்தாலும் சரி, long hand to short hand அப்படின்னா அவங்க வேர்ட்ஸ் கொடுத்துருவாங்க, நாம வந்து அவுட்லைன்ஸ் எழுதணும். ஓகேங்களா? இதுதான் long hand to short hand. Okay, விரிவெழுத்திலிருந்து சுருக்கெழுத்தில் எழுதுதல். சுருக்கெழுத்திலிருந்து விரிவெழுத்துதல் எழுது அப்படின்னா ஸ்ட்ரோக்ஸ் அவங்க கொடுத்துருவாங்க, நாம அதுக்குண்டான வார்த்தைகள் நம்ம வந்து எழுதணும். சரிங்களா? இதுதான் வந்து சுருக்கெழுத்துலேருந்து விரிவெழுத்து எழுதுதல், short hand to long hand அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் எங்கேருந்து கொஸ்டின் எடுக்க போகிறாங்கன்றதையும் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா long hand to short hand, விரிவெழுத்துலேருந்து சுருக்கெழுத்து எழுதுதல் பதினஞ்சு மார்க்கு இங்கிலீஷ் ஜூனியர் கிரேட் பொறுத்த வரைக்கும். சுருக்கெழுத்துலேருந்து விரிவெழுத்து எழுதுதல் பதினஞ்சு மார்க்கு. ஓகேங்களா? அதில் அந்த பதினஞ்சு மார்க்குக்கு first fifteen marks for long hand to short hand. இது எங்கெங்கெல்லாம் எடுக்க போகிறாங்கன்றதை பாருங்கள். ஒரு ஆறு வார்த்தை, ஒரு மூணு கிராமலாக்ஸ், ஒரு மூணு கான்ட்ராக்ஷன், ஒரு மூணு ஃப்ரேஸ், டோட்டலாக பதினஞ்சு மார்க்குக்கு. ஓகேங்களா? Long hand to short hand எது வரைக்கும் அப்படின்னா சாப்டர் தேர்ட்டி த்ரீ எக்ஸசைஸ் நூற்றி நாற்பத்தி நாலு, அதுக்குள்ளே இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேர்ட்ஸோ கிராமலாக்ஸோ கான்ட்ராக்ஷன்ஸோ ஃப்ரேசஸோ என்ன பண்ணுவாங்கன்னா எடுப்பாங்க.
சரிங்களா? சேம் ஒரு பதினஞ்சு mark short hand to long hand. இதுவுமே அதே மாதிரி தான். உங்களுக்கு ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணால் லாங் ஹேண்டில் எழுதணும். ஒரு ஆறு வார்த்தை, மூணு கிராமுலாக்கு, மூணு கான்ட்ராக்ஷன்ஸ், மூணு ஃப்ரேசஸ். ஸோ டோட்டலாக லித்தோகிராஃபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது mark. To answer four questions on principles of phonography, exercise one forty four வரைக்கும் இருக்கிற சிலபஸை கவர் பண்ணுற மாதிரி அது ஒரு நாற்பது மார்க்கு. அப்புறம் long hand to short hand, short hand to long hand, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மார்க். ஸோ இதுதான் ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷ் ஜூனியர் கிரேடில் இருக்க போகுது. சரிங்களா? ரெண்டாவது shorthand English intermediate grade second paper, அதில் என்னென்னலாம் நம்ம வந்து பார்க்கலாம். சிலபஸில் என்ன இருக்குது அப்படின்னா எலாபரேஷன் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா பிரின்சிபல்ஸ் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ எலாபரேஷனுக்கு ஸ்ட்ரோக்ஸ் எழுதுவீங்க இல்லையா, அதுக்கு அஞ்சு மார்க்கு. ஓகே, தென் எலாபரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு கண்டென்ட் சொல்லியிருந்தாங்க. Letter, tender notice, advertisements for jobs, circulars and petitions, eye witness account. இந்த அஞ்சில் ஒரு மூணு கொஸ்டின் கேட்பாங்க. Each question will carry twenty five மார்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சு, இது ஒரு எழுபத்தஞ்சு, மொத்தம் எண்பது ஆச்சுங்களா? மீதி இருபது மார்க்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஃபோனோகிராஃபியில் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அது மாடல் பார்க்குறப்ப நம்ம வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து இன்டர் கிரேடுக்கு இருக்க போகுது. இப்போ மூணாவது shorthand English senior grade second paper என்னன்றதை வந்து பார்க்கலாம். சிலபஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டென்சேஷன் இருக்குது, லித்தோகிராஃபி இருக்குது, அவுட்லைன் ஃபார் வேர்ட்ஸ் இருக்குது. ஓகே, இதில் வந்து கண்டென்சேஷனும் சரி லித்தோகிராஃபியும் சரி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி சிலபஸில் இருக்கிற மாதிரி அவங்க கொடுத்துருக்க கைட்லைன்ஸ் படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. இப்போ மெயின் இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னா அவுட்லைன் ஃபார் வேர்ட்ஸ் இருக்குங்க இல்லையா, அது வந்து எங்கேருந்து எடுக்க போகிறாங்க அப்படின்றது. ஓகேங்களா? உங்களுக்கு பிட்மேன் ஷார்ட் அண்ட் இன்ஸ்ட்ரக்டர் புக்கில் எக்ஸசைஸ் ஒன் எயிட்டி செவன், ஓகேங்களா, எக்ஸசைஸ் ஒன் எயிட்டி செவன் அது வரைக்கும் இருக்கிற வார்த்தைகள் ஒரு பத்து மார்க் வந்து கேட்பாங்க. அதாவது வார்த்தைகள் கொடுத்துட்டு அதுக்கு அவுட்லைன்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகே, சாப்டர் ஒன்ல இருந்து சாப்டர் தேர்ட்டி ஃபைவ் இன்டர்செக்ஷன்ஸ் வரைக்கும் அது ஒரு பத்து மார்க். எக்ஸசைஸ் ஒன் எயிட்டி எயிட்ல இருந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மார்க் கேட்பாங்க. இது எந்த சாப்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா சாப்டர் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து சாப்டர் ஃபார்ட்டி ஒன், அதாவது பிஸ்னஸ் ஃப்ரேசஸ்ல இருந்து லீகல் ஃப்ரேசஸ் வரைக்கும் அதுலேருந்து ஒரு இருபது மார்க் கேட்பாங்க. என்ன அப்படின்னா பிட்மேன் ஷார்ட் அண்ட் இன்ஸ்ட்ரக்டர் புக்கில் இருக்கிறது தான். ஓகேங்களா? அப்படியே டேரெக்டாக தான் வந்து கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஓகே, நாம வந்து அந்த ஃப்ரேசஸை வந்து பார்க்கணும். என்ன பண்ணிடுவாங்கன்னா வேர்ட்ஸ் கொடுத்துருவாங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன்ஸ் வந்து கேட்பாங்க.
புரியுதுங்களா? வேர்ட்ஸ் கொடுத்துட்டு அவுட்லைன் கேட்பாங்க. இதெல்லாம் ஏன் டிஸ்கஸ் பண்ணுறோன்னா மாடல் பார்த்தா தான், அதாவது இதெல்லாம் பார்த்துட்டா தான் மாடல் நம்மளுக்கு வந்து புரியும். அதுக்காக தான் இதை பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷ்க்கு. இப்போ ஷார்ட் ஹேண்ட் தமிழ் ஜூனியர் கிரேடில் என்னென்னு வந்து பார்க்கலாம். தமிழ் ஜூனியர் கிரேடில் என்ன இருக்குது அப்படின்னா, அங்கே இங்கிலீஷ் ஜூனியரில் என்ன பார்த்தோமோ அதே தாங்க. லித்தோகிராஃபி இருக்குது, சுருக்கெழுத்து விதிகள் கேட்பாங்க. அதுக்கப்புறமா வந்து long hand to short hand, short hand to long hand, விரிவெழுத்துலேருந்து சுருக்கெழுத்துதல் எழுதுதல், சுருக்கெழுத்துலேருந்து விரிவெழுத்துதல் எழுதுதல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சேம் தான். அங்கே எப்படி வந்து எக்ஸசைஸ் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் கேட்குறாங்களோ இங்கிலீஷ் ஜூனியரில், இங்கே எக்ஸசைஸ் சிக்ஸ்டி ஒன் வரைக்கும், அதாவது அத்தியாயம் இருபது வரைக்கும். ஓகேங்களா? எண்களும் பேச்சை எடுக்கும் முறையும் அது வரைக்கும் இருக்கிற சிலபஸை கவர் பண்ணி தான் உங்களுக்கு லித்தோகிராஃபியும் கேட்க போகிறாங்க. அதே மாதிரி சுருக்கெழுத்து விதிகள் சம்மந்தப்பட்ட வினாக்களுமே அங்கேருந்து தான் வந்து கேட்க போகிறாங்க. சரிங்களா? மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த long hand to short hand, short hand to long hand, அங்கே பதினஞ்சு மார்க்குக்கு எப்படி கேட்டாங்களோ இங்கேயுமே அதே பதினஞ்சு மார்க்குக்கு ஒன்று ஒன்றுத்துக்குமே long hand to short hand பதினஞ்சு மார்க். அதில் என்ன இருக்க போகுது அப்படின்னா ஒரு ஆறு சொற்கள் இருக்கும், மூணு தனிக்குறி சொற்கள் இருக்கும், மூணு சுருக்கங்கள் இருக்கும், மூணு வினை சுருக்கங்கள் வந்து இருக்கும். இது பதினஞ்சு மார்க்குக்கு வேர்ட்ஸ் கொடுத்துட்டு அவுட்லைன் கேட்கறது. அதே மாதிரி ஒரு பதினஞ்சு மார்க்குக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவுட்லைன்ஸ் கொடுத்துட்டு வேர்ட்ஸ் கேட்பாங்க. ஒரு ஆறு சொற்கள், மூணு தனிக்குறி சொற்கள், மூணு சுருக்கங்கள், மூணு வினை சுருக்கங்கள். சிலபஸ் எதை வரைக்கும் கவர் பண்ணியிருக்கு அப்படின்னா சாப்டர் இருபது வரைக்கும், அத்தியாயம் இருபது வரைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து ஷார்ட் அண்ட் தமிழ் ஜூனியர் கிரேட்ல உங்களுக்கு வந்து இருக்கிற கண்டென்ட்ஸ். சரிங்களா? Then short hand Tamil senior grade வந்து பாருங்க, சிலபஸ்ல இருந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோஸ்ல பார்த்துருப்போம். அதே தான் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா கண்டென்சேஷன் இருக்குது, எலாபரேஷன் இருக்குது, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன் ஃபார் வேர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அவுட்லைன் ஃபார் வேர்ட்ஸ் என்னன்றதை வந்து பாருங்க. கண்டென்சேஷனுக்கும் எலாபரேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எண்பது மார்க். மீதி இருக்கிற இருபது மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வார்த்தைகள் கொடுத்துட்டு அதுக்கு உண்டான ஸ்ட்ரோக்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? வார்த்தைகள் கொடுத்துட்டு அதுக்கு உண்டான ஸ்ட்ரோக்ஸ், அந்த வார்த்தைகள் எங்கெங்கெல்லாம் எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டும் சொல்லிட்டாங்க. இருபது மார்க்குக்கு உங்களுக்கு அந்த சீனிவாசாராவ் புக் வச்சிருப்பீங்க இல்லையா, அனந்த நாராயணன் சார் எழுதின அந்த புக்கு. ஸோ அந்த புக்கில் பேஜ் நம்பர் ஒன் நைன்ட்டி வரைக்கும் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ என்னென்னதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். தனிக்குறி சொற்கள், சுருக்கங்கள், குறித்தொடர் இவற்றில் ஏதேனும் ஐந்து கேட்பாங்க, ஐந்து மதிப்பெண்கள். சரிங்களா? அத்தியாயம் மூன்று முதல் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு வரை. அதே மாதிரி ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ், முன் ஒட்டு பின் ஒட்டு, இவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலும் ஒன்று, ஸோ ரெண்டு மார்க்கு. சிறப்பு சுருக்கங்கள் சாப்டர் இருபத்தெட்டு, அதில் பகுதி ஒன்றிலிருந்து பகுதி நான்கு வரை ஏதேனும் ஐந்து ஐந்து மதிப்பெண்கள். அதுக்கப்புறமா வெட்டும் முறையில் ஏதேனும் இரண்டு கேட்பாங்க, ஸோ இரண்டு மதிப்பெண்கள். இணைப்புகள், இணைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் சம்பந்தமான சொற்கள் வரைக்கும் பார்க்கணும். சரிங்களா? அதில் வந்து பேஜ் நம்பர் ஒன் நைன்ட்டி வரைக்கும், ஒன் எயிட்டி த்ரீலேருந்து ஒன் நைன்ட்டி வரைக்கும் ஏதேனும் ஆறு கேட்பாங்க, ஆறு மதிப்பெண்கள். ஸோ டோட்டலாக தனிக்குறி சொற்கள், சுருக்கங்கள், குறித்தொடர் அதில் அஞ்சு, அதுக்கப்புறமா முன்ஓட்டு பின்னோட்டு ரெண்டு, மொத்தம் ஏழாச்சு. சிறப்பு சுருக்கங்கள் ஒரு அஞ்சு, மொத்தம் பன்னெண்டாச்சு. வெட்டும் முறையில் ஒரு ரெண்டு, பதினாலு ஆச்சு. இணைப்புகள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு, மொத்தம் இருபது. ஸோ இருபது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன் ஃபார் வேர்ட்ஸ். சரிங்களா? வேர்ட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு வந்து அவுட்லைன்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து இருக்க போகுது. ஹை ஸ்பீட் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருக்கிற சிலபஸ் அப்படியே கண்டினியூ ஆகுது. சரிங்களா? கைட்லைன்ஸ் படி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எடுக்க போகிறாங்க. ஹை ஸ்பீட் எல்லா கிரேடுக்குமே. ஓகே, டைப் ரைட்டிங் அதே மாதிரி தான். ஸோ இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் சில மாடல் கொஸ்டின் பேப்பரை பார்க்குறப்ப உங்களுக்கு எங்கேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து இன்னொரு வாட்டி பார்த்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எது எது வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக பார்த்தா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன கிரேடு போக போகிறீங்களோ அந்த கிரேடுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு குட்டி புக்கு, பிட்மேன் புக்கு, அதுக்கப்புறம் அனந்த நாராயணன் சார் அவருடைய புக்கு, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you.